என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
அந்த சக்தியை வந்து உங்களுக்கு வந்து ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் தொட்டு காமிச்சு அதை சொல்லி கொடுத்து உங்களை நல்லா, அதாவது சொல்லி கொடுத்ததோட ஒரு குருவோட வேலை முடிஞ்சிடாதாங்க. அவங்க ஃபோன் பண்ணி பேசி, இப்ப ஃபோன் எல்லாம் வந்துடுச்சு, அப்பெல்லாம் வந்து செக் பண்ணி பேசி கூட வர வச்சு சூட்சுமத்துல வந்து பார்த்து, எனக்கெல்லாம் ஐயா வந்துட்டு நான் உபதேசம் வாங்கின அந்த ரொம்ப காலத்துக்கு முன்னாடி உபதேசம் வாங்கினப்போ டெய்லி காலைல ஏழரை மணி கரெக்டா ஏழரை மணிக்கு ஃபோன் பண்ணுவார். நானே லட்சுமி எங்க வீட்டுக்காரங்க ரெண்டு பேரும் வந்து உபதேசம் ஒன்றும் வாங்கணும். கரெக்டா காலைல ஏழரை மணிக்கு ஃபோன் பண்ணுவார். ஏன்னா அவருக்கு தெரியும் காலைல நாலு மணிக்கு உட்காந்துட்டு ஆறரை ஏழு மணிக்கு எழுந்துப்பேன் பாடத்துல இருந்து. ஏழு மணிக்கு ஃபோன் பண்ணிட்டு என்னயா பண்ற, பாடம் பண்ணியா, என்ன ஆச்சு என்ன ஆச்சு என்ன அனுபவம் வந்தது சொல்லு, அப்படியா சரி ஓகே. அதே மாதிரி ஈவினிங்கு ஒன்பது மணிக்கு கால் பண்ணுவார், இல்ல பத்து ஒன்பதுல இருந்து பத்துக்குள்ள கால் பண்ணுவார். என்ன ஐயா சாயங்காலம் பணம் பண்ணியா, என்ன ஆச்சு என்ன அனுபவம் வந்து சொல்லு. கரெக்டா காலையில சாயங்காலம் கால் வந்துகிட்டே இருக்கும் அவர்கிட்ட. ஏன் ஏன்னா குரு வந்து அவருடைய சக்தியை உங்களுக்கு கொடுக்குறாருன்னா நீங்க நல்லா இந்த பாடத்துல முன்னேறி வருவீங்கன்ற ஒரே நோக்கத்துக்காக தான் அவர் அவ்வளவு சக்தியை போட்டு அவர் வந்து நம்மளுக்கு இந்த உபதேசம் என்ற ஒரு விஷயத்த கொடுத்து போறாரு. இவ்வளவு பெரிய பொக்கிஷத்தை நம்ம எப்படி காக்கணும், எப்படி மேல்நிலைக்கு எடுத்துட்டு வரணும்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். கரெக்டுங்களா? ஏதோ நானும் இன்னைக்கு உபதேசம் வாங்கிட்டேன், சரி தெரிஞ்சுக்கிட்டேன், இது அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு, நான் வீட்டுக்கு போனேன், நான் பண்ணேன், ஓகே இன்னைக்கு பண்ணல யாருக்கு தெரிய போகுது, நாளைக்கு பண்ணல யாருக்கு தெரிய போகுது, அந்த மாதிரி விட்டோம்னா அப்ப அவங்க மேல அவ்வளவு நம்பிக்கை வச்சு கொடுத்த குருவுடைய உபதேசத்தை நம்ம பால் பண்றோம். இதே தான் அகத்தியர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ஒரு உபதேசத்தை, இந்த ஒரு உபதேசம்னா இந்த குரு மூலியமா வர எந்த ஒரு உபதேசமா இருந்தாலும் அதை நம்ம உபாசனம் படுத்தணும்னா, இல்ல அதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம விட்டோம்னா பால் நரகுல போய் சேருவீங்கன்னு சொல்லியிருக்காரு. கோடியில ஒருத்தருக்கு தான் இது கிடைக்கும், அதையும் நீ வந்துட்டு யூட்டிலைஸ் பண்ணாம அதை பால் பண்ணிட்டீங்கன்னா உன்னோட பால் நரகுல போய் மோசமா இருக்கிற ஆள் வேற யாருமே இருக்க மாட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த உபதேசம் வந்து அவ்வளவு முக்கியமான விஷயம். அதுவும் அந்த குருவாகப்பட்டவர் உங்களை கொடுக்குறாருன்னா அவ்வளோ பெரிய விஷயத்த அவர் இத்தனை வருஷம் பயன்படுத்தின ஒரு விஷயத்த நம்ம எல்லாருக்கும் கொடுக்கறத நம்ம என்ன பண்ணணும், நம்ம நல்லா பயிற்சி பண்ணி அதை நம்ம அடுத்த தலைமுறைக்கு எடுத்துட்டு போறதுதான் நம்மளுடைய கட்டாயமா இருக்கணும். ஐயாவுடைய கடைசியா சமாதி ஆறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட எங்க கிட்ட பேசிட்டு இருக்கும்போது என்ன ஒரே வார்த்தை சொன்னாருன்னா, நான் உங்களெல்லாம் வந்து நல்ல நிலைக்கு கொண்டு வந்துட்டேன், அதுல எனக்கு நம்பிக்கை இருக்கு, நீங்க இதை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துட்டு போகணும், அது உங்களுடைய தலையாய கடமையா வச்சுட்டு தான் எடுத்துட்டு போகணும். நான் வந்து இந்த நல்ல நிலைமைக்கு வந்துட்டேன், நான் யாருக்கும் சொல்லி தர மாட்டேன்னு போய் உட்காரக்கூடாது, கண்டிப்பா இதை நீங்க அடுத்த தலைமுறைக்கு எடுத்துட்டு போகணும்ன்ட்டு ஐயா சொன்ன ஒரே வார்த்தை.
அதை தான் நாங்க வந்துட்டு வச்சுக்கோம். என் குரு எங்களுக்கு கொடுத்த கட்டளை, அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு. ஸோ இது எல்லாருக்குமே என்னன்னா, இந்த பாடத்தை வாங்கிட்டோன்றது சும்மா லைட்டா விடக்கூடாது. ஏன்னா குரு அவருடைய அவ்வளோ அனுபவங்களையும் உங்களுக்கு கிட்ட கொடுக்குறாரு. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். சொல்லுங்க சாமி. போதும், அவ்வளவுதானா? நம்ம நிறைய பேசுறோம். ஆஹ் இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், ஆஹ் நிறைய பேருக்கு வந்துட்டு இங்க வரணும்னு ஆர்வம் இருக்கு. வரோம், கொஞ்ச நாள் நான் பாக்குறேன், பார்த்துட்டு இங்க என்ன நடக்குது ஏது நடக்குது எல்லாம் பாக்குறேன், பார்த்துட்டு நான் வந்து கத்துக்கிறேன். அதுக்கப்புறம் என்னால என்னால வந்து இதுல வந்து ரொம்ப நாள் வந்துட்டு பயன் நிக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. நான் நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி பேசுறதே என்னன்னா, நான் வந்து கத்துக்கிறேன், ஆனா எனக்கு வந்து இந்த ப- கலை வந்து இவ்வளவு பெரிய விஷயம், இதை என்னால லைஃப் ஃபுல்லா எடுத்துட்டு போக முடியுமான்னு தெரியல, பாதியில விட்டுட்டேன்னா என்ன பண்றது, எனக்கு பயமா இருக்கு, அந்த மாதிரி கேக்குறாங்க. நான் ஒரே விஷயம் என்ன சொல்றேன்னா, கத்துக்கோங்க, ஏன் விட்டுடுவோன்ற மனநிலையில நம்ம இங்க வரணும். நான் பாதியில விட்டுட்டேன்னா என்ன பண்றது, அந்த மனநிலையில நம்ம ஏன் வரணும்? இந்த பாடத்தை கத்துக்கிறேன், நல்ல நிலைக்கு போவேன்ற நம்பிக்கையில நம்ம வந்தோம்னா ஆட்டோமேட்டிக்கா இந்த பாடம் வந்து உங்களை நல்ல நிலைக்கு எடுத்துக்கிட்டு போகுமே தவிர்த்து இந்த பாடம் வந்து கீழே தள்ளவே தள்ளாது. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஐயா அடிக்கடி சொல்றது என்னன்னா, ஒரு கையில குடும்பத்தை புடிச்சுக்கோங்க, ஒரு கையில வந்து பாடத்தை புடிச்சுக்கோங்க. என்னைக்கா இருந்தாலும் குடும்பம் உன்னை கைவிட்டாலும் இந்த பாடம் உன்னை கைவிடாது. ஆனா இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, நிறைய பேர் பண்ற தப்பு, குடும்பத்தை விட்டு விடுறது, பாடத்தை புடிச்சுக்கிறது. குடும்பம் ரொம்ப முக்கியம். குடும்பம் ஏன் முக்கியம்னா, அந்த வினையை கரைக்க தான் நம்மளை சுத்தி குடும்பம், இந்த சொசைட்டி எல்லாமே உருவாகி இருக்கு. ஸோ இதையும் பிடிக்கணும், குடும்பத்தையும் காப்பாற்றணும். நம்ம குடும்பத்தை காப்பாத்து காப்பாத்தாம விட்டுட்டோம்னா வேற யார் காப்பாத்துவா குடும்பத்தை? இது நம்மளுடைய பொறுப்பு தான் குடும்பத்தை காப்பாத்துறது. குடும்பத்தையும் ஒரு கையில பிடிச்சிக்கணும், பாடத்தையும் ஒரு கையில பிடிச்சிக்கணுமே தவிர்த்து இந்த பாடத்தை மட்டும்தான் நான் பிடிச்சிப்பேன் குடும்பத்தை விட்டுடுவேன் என்று சொல்றதுல ஒண்ணுமே பண்ண முடியாது. அது கடைசியில குடும்பம் தான் கஷ்டப்படும். அதுவும் நம்மளுக்கு வினையா தான் வந்து சேருமே தவிர்த்து, அதனால பாடம் பண்றேன் நானு, நான் நல்லா பாடம் பண்றேன், நான் குடும்பத்தை விட்டுட்டேன், நான் வந்து என்ன பண்றதுன்னு கேட்டீங்கன்னா அது கண்டிப்பா வினையா தான் போய் சேரும். அதே மாதிரி வந்து எந்த வயதுல வந்து நாம் பாடம் எடுக்கணும், இது பெரும்பாலும் நிறைய பேர் கேட்பாங்க. பாடம் எடுக்கிறதுக்கு வயதே இல்லை. என் பொண்ணு ஆஹ் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே உபதேசம் வாங்கினாங்க. அவங்களுக்கு வயசு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் இப்போ பிளஸ் டூக்கு போறாங்க. அப்ப இன்னும் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியேனா ஒரு பதினாலு வயசு இருக்கும். யுவராஜ் சாமி இருக்காரு. யுவராஜ் சாமி அவங்க பொண்ணும் வந்து அதே வயசுலதான் வந்து உபதேசம் வாங்கினாங்க. பாடம் வாங்குறதுக்கு நல்ல ஏஜ் ஐயா என்ன சொல்லுவாருன்னா, பன்னெண்டுல இருந்து பதினஞ்சு வயசுக்குள்ள வாங்கினா ரொம்ப நல்லது. அதே வந்து ஏஜ் ஆனது ஒரு நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசுக்குள்ளேயே வந்து வாங்கிடணும்னு சொல்லுவார்.
ஏன்னா உடம்புல அப்பதான் நம்மளுக்கு அந்த விந்து சக்தின்றது வந்து நிறைய உருவாகும். அது உருவாகும் பொழுதுதான் நம்மளுக்கு வந்து பாடத்துல நல்ல வேகம் இருக்கும். அதுக்கப்புறம் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது சாமின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கப்புறம் ஆயிடுச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வைராகியத்தோட வந்து நம்பிக்கையோட அது பண்ணோம்னா அதுல அதுக்கு தேவையான முன்னேற்றம் இருக்கும். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இந்த பாடம் பண்ணும் பொழுது கிட்டத்தட்ட நம்ம வந்து ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் உட்கார வேண்டிய சூழ்நிலை வரும். ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நம்ம உட்காரும் பொழுது நம்ம ஏஜ் அதிகமாக இருந்ததுன்னா நம்மளுக்கு ரொம்ப நேரம் உட்காந்தோம்னா கால் வலிக்கெல்லாம் ஆரம்பிச்சிடும். ஸோ எங்கேஜில் இருக்கும்போது அந்த ப்ராப்ளம்ஸ் இருக்காதுன்றதுனால எவ்வளோக்கு எவ்வளோ எங்கேஜில் வாங்குறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லது என்று சொல்றது சொல்லுவாங்க இங்க ஐயா. வேற ஏதாவது கொஸ்டின் இருக்கா சாமி? கொஸ்டின்ஸ் இல்லையா யாருக்குமே? அவ்வளோ தெளிவா இருக்குமா இல்ல நான் ரொம்ப குழப்பி விட்டுட்டேன்னா? ஓகே. ரெண்டாவது, நம்ம ஏன் வந்து வெள்ளை ஆடை போடணும்? ஏன் வந்து meditation வந்து நிறைய இடத்துல சொல்லி தராங்க. பெரும்பாலான இடத்துல பாத்தீங்கன்னா வெள்ளை ஆடை போட சொல்றாங்க, கொஞ்சம் பேர் மஞ்சள் கலர்ல போட சொல்றாங்க. நம்ம ஆசிரமத்துல நம்ம ஏன் கண்டிப்பா வெள்ளை ஆடை கடைபிடிக்கிறோம்னு கேக்குறாங்க. ஸோ வெள்ளை ஆடை ஏன் கடை கடைபிடிக்கிறோம்னா, வெள்ளைக்கு மட்டும்தான் வந்து எந்த ஒரு நிறமும் இல்லை. ஒரு வெள்ளை ஆடை எடுத்து அதுல கலர் சேர்க்கலாமே தவிர்த்து வெண்மை நிறத்துக்கு எப்பயுமே வந்துட்டு நிறம் இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஓகே, அது பியூரிட்டின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வெண் நிறம் போடும்போது உங்களுக்கு மனம், அந்த மனமாகப்பட்டது எப்படி செயல்படும்னா, நீங்க எடுத்துக்கிற உணவு, ரெண்டாவது நீங்க பாக்குற கலர்ஸ், நீங்க போடுற உடையோடைய கலர்ஸ், ஸோ அதை வச்சு உங்க மனம் உங்களுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் சைக்கலாஜிக்கலி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது நீங்க வெண்மை போடும்போது உங்க மனம் ஆட்டோமேட்டிக்கா அந்த காம்னஸ்குள்ள வந்து போக ஆரம்பிக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம மெயினா வந்து இந்த வெண்மை ஆடை வந்து போடணும்னு சொல்றது. ரெண்டாவது விஷயம், ஏன் நீங்க காலம்புரை வந்து பாடம் பண்ண சொல்றீங்க? காலையில நாலு மணிக்கு வந்து பாடம் பண்ண சொல்றீங்க, அஞ்சு மூன்றரை மணிக்கு வந்து நாலு நாலரைக்கு பண்ண சொல்றீங்க, அதுக்கு ஏதாவது ஒரு பர்டிகுலர் ரீசன் இருக்கா? மற்ற டைம்ல நான் உட்காந்து பண்ணலாமான்னு கேட்பீங்க. ரெண்டு விஷயம் இதுல. காலையில உட்காந்து பாடம் பண்ணும்போது என்ன அட்வான்டேஜ்னா, உலகமே அடங்கி இருக்கும் ஒண்ணு. ரெண்டாவது, அந்த பிரபஞ்ச சக்தி, அந்த பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க, four thirty to six o'clock, அந்த டைம்ல வந்துட்டு நிறைய அந்த பிரபஞ்ச சக்தி வந்து இந்த பூமிக்கு நோக்கி வந்து நிறைய வரும். அப்ப நீங்க வந்து பாடம் பண்ணும் பொழுது நீங்க அந்த பிரபஞ்ச சக்தியை நோக்கி நீங்க போகும்போது உங்களுக்கு அந்த பிரபஞ்ச சக்தியோடைய ஈர்ப்பு, அந்த அனுபவம் நிறைய கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ அதுக்காக தான் விடிய காத்தால உட்காந்துன்னு பாடம் பண்ணணும்னு சொல்றது. ரெண்டாவது என்ன சொன்னேன்னா, இந்த உலகம் வந்து அமைதியா இருக்கும். இந்த உலகம் அமைதியா இருக்கும் பொழுது நீங்க உட்காந்துன்னு பண்ணும்போது உங்களுக்குள்ள இருக்கிற அனுபவங்கள், ஏன்னா இந்த பாடத்துல வந்து நம்ம திருமூலர் பாட்டு ஒண்ணு இருக்கு, பத்து விதமான நாதம் கேட்கும்ன்ட்டு. ஸோ அதெல்லாம் நீங்க இங்க அனுபவிக்க ஆரம்பிப்பீங்க.
ஸோ இதை அனுபவிக்கும் போது உள்ள வெளில பயங்கர சத்தமா இருந்ததுன்னா உங்களால ஃபோக்கஸ்டா வந்து இந்த பாடத்துல கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. ஸோ அதுக்காக தான் என்ன சொல்றதுன்னா, நீங்க பாடம் வந்து ரொம்ப விடிகாலத்தால பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் இருட்டுல உட்காந்துன்னு பண்ணுங்க, இல்ல நைட்டு ஊரெல்லாம் அடங்கிட்ட அப்புறம் பண்ணுங்க, தனியான ரூம்ல பண்ணுங்க, பப்ளிக்ல பண்ணாதீங்கன்ட்டு சொல்றது. ஏன்னா டிஸ்டர்பன்ஸ் இல்லாம இருக்கும்போது உங்களுக்குள்ள நடக்கிற மாற்றங்கள் உங்களால நல்லா அனுபவிக்க முடியும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இந்த பிரபஞ்ச சக்தின்னு சொல்றேன், உங்களுக்குள்ள வந்துட்டு வருதுன்னு சொல்றேன். நம்மளுக்கு ஒரு ஒரு ஃப்ரீக்குவன்சி இருக்கு. இதை ஆரான்னு சொல்லுவாங்க. இந்த ஆரா meditation ஒன்று இருக்கு, அதுவும் சொல்லி தராங்க வெளியில எல்லாம். ஸோ இந்த ஆரான்ற ஒரு விஷயம் இருக்கு, நம்மளுக்குன்னு அந்த ஃப்ரீக்குவன்சி இருக்கு, ஆல்பா பீட்டா காமா. இதுக்கு முன்னாடி வீடியோல கூட நான் பேசியிருப்பேன் அதை பத்தி. ஸோ அந்த ஆல்பா நம்மளுக்கு ஏற்ற அந்த அதிர்வலைகளை வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இருக்கோம், நம்மளுடைய அதிர்வலைகள் ஒரு மாதிரி இருக்கும், எந்த ஒரு மாதிரி இருக்கும், உங்களது ஒரு மாதிரி இருக்கும், ஒவ்வொருத்தது ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அவங்க மனம் எப்படி செயல்படுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி. இப்ப என்ன ஆகும்னா, இந்த ஆல்பா பீட்டா காமா அந்த அதிர்வலைகள் என்ன ஆகும்னா, ஒவ்வொரு நிலைக்கு இதை தியானம் பண்ணும்போது அந்த வேவ் ஃப்ரீக்குவன்சி, இப்ப கோபமா இருக்கும்போது நீங்க உங்க மூச்சையை தொட்டு பாருங்களேன், வேகமா ஓடும். வேற உணர்வுல இருக்கும்போது உங்க மூச்சு வேற மாதிரி ஓடும். அதே காமா இருக்கும்போது உங்க மூச்சை பாருங்க, சாஃப்டா ஓடுற மாதிரி இருக்கும். ஏன் அந்த மூச்சு அந்த மாதிரி ஓடுது? உங்க என்ன அதிர்வுகளுக்கு ஏற்ற மாதிரி உங்க மூச்சு வந்துட்டு வேலை செய்யுது. அதே மாதிரிதான் உங்களுக்கு அதிர்வலைகள்னு ஒண்ணு இருக்கு, ஃப்ரீக்குவன்சின்னு சொல்லுவோம். சித்தர்கள் ஜீவ சமாதிக்கு போயிட்டு உட்காந்துக்கிட்டு meditation பண்ணும்போது எனக்கு பயங்கரமா சூப்பரா இருக்கு. எங்க ஐயா சமாதியில கூட போய் உட்காந்துட்டு நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு நல்லா அந்த வைப்ரேஷன் நல்லா இருக்கு. எங்கிருந்து வருது அந்த வைப்ரேஷன்?
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.